Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுடைய சிறப்பை வந்து சொல்லிடுறேன், முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய 10ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்று வாரத்துடைய முதல் நாள் திங்கக்கிழமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய திங்கக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தியானது வருதுங்க. கிருஷ்ண ஜெயந்தியுடைய சிறப்பையும் இன்று ஒரு நாள் சாப்பிடக்கூடாத சில உணவுகள் வந்து இருக்குது, அது என்ன அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல இன்று கிருஷ்ண ஜெயந்தியில் வந்து சிறப்பு என்னங்கிறத சொல்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தியுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி 2024 இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பானதாக வந்திருக்கு. வீட்டில் கிருஷ்ணர் பாதம் வரைந்து அவரை வீட்டுக்குள் அழைத்து வருவது இன்றைய நாள் நாம் செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயம். தப்பி தவறி கூட கிருஷ்ண ஜெயந்தியான இன்று இதை செஞ்சிடாதீங்க, அப்புறம் கஷ்டம் வருமா. ஸோ என்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஜென்மாஷ்டமி என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்று கடைபிடிக்க வேண்டிய சிறப்பு பூஜைகள் மற்றும் செய்யக்கூடாதவைகள் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தெளிவாக வீடியோ பாருங்கள். இந்து மத நூல்களில் சந்திர நாட்காட்டியில் அஷ்டம திதியில் கிருஷ்ணர் பிறந்தார். மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவுடைய 8வது அவதாரமே கிருஷ்ண அவதாரமாகும். கிருஷ்ண அவதாரித்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி என்ற பெயர்களில் கொண்டாடப்பட்டு வருது. இன்று அந்த நாள் தான். ஆங்கில நாட்காட்டியில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் நடுப்பகுதியிலிருந்து செப்டம்பர் மாதத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த திருவிழா கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி இன்றைய திங்கட்கிழமை ஜென்மாஷ்டமியானது கொண்டாடப்படுது. இந்த நாளில் மனதார கிருஷ்ணரை வழிபட்டால் நினைத்தது நிறைவேறு என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அந்த வகையில் கிருஷ்ண ஜெயந்தியான முந்தைய நாளே சிலவற்றை கட்டாயம் செய்ய வேண்டும் என ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறுறாங்க. அப்படி கூறியிருக்கிறது இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த கிருஷ்ண ஜெயந்திங்கிறதுனால செய்ய முடியாமல் இருந்ததெல்லாம் உங்களால் இப்போ நான் சொல்கிறது செய்ய முடியும்னா தாராளமாக செய்யுங்க. முந்தைய நாளான நேற்றைய நாளே அசைவ உணவுகளை உண்பதன் மூலம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அசைவ உணவுகளை உண்பதன் மூலம் என்ன அப்படி நிதானத்தை கடைபிடிக்கணும்னு கேட்குறீங்களா? இன்று இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் 12 மணி வரைக்கும் நாம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. தூங்குறதுக்கு முன் முகத்தை நன்றாக இன்றைய நாள் கழுவ வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் என்று ஃபாலோ பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜென்மாஷ்டமியான இன்றைய நாள் காலையிலிருந்து நள்ளிரவு வர விரதம் இருக்க வேண்டும். விரதம் தொடங்கிய நிமிடம் முதல் கிருஷ்ணர் நாமத்தை ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து இன்று ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு கோயிலுக்கு சென்று கிருஷ்ணரை வணங்கிவிட்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஜென்மாஷ்டமி விரதத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூக்கள், பச்சரிசி, பழங்கள், மலர்கள், துளசி இலைகள், பத்தி, சாம்பிராணி, தீபம், பஞ்சகாவியம், பஞ்சகுரி, சணல், மணல், பஞ்சவர்ண பொடி, தேன் பாத்திரம், திராட்சை. இதெல்லாம் பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் கொண்டு இன்றைய நாள் கிருஷ்ணரை பூஜை செய்யணும். கிருஷ்ணருடைய படத்தை வைத்து நன்றாக குளித்து வைத்து விடணும். பிறகு அவற்றை அலங்கரித்து தட்டில் இனிப்புகள், பழங்கள் மற்றும் கிருஷ்ணருக்கு பிடித்த உணவுப் பொருட்களை சமர்ப்பித்து மாலை வேளையில் வணங்க வேண்டும். கட்டாயம் கிருஷ்ணருக்கு பிடித்த உணவு பட்டியலான வெண்ணெய் இடம்பெற்றிருக்க வேண்டும். முதல்ல முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை போற்றி வழிபாடு செய்து துவங்க வேண்டும். தொடர்ந்து வீட்டில் கிருஷ்ணர் பாதம் வரைந்து அவரை வீட்டுக்குள்ளே அழைத்து வர வேண்டும். அதன் பிறகு மனம் அமைதியாக இருக்க சிறிது நேரம் தியானம் உங்கள் வீட்டிலேயே செய்ய வேண்டும். அப்புறம் விளக்கேற்றி கிருஷ்ணருடைய நாமத்தை ஜெபித்து வழிபட வேண்டும். அப்போது ஒவ்வொரு மலர்களாக கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து பூஜை செய்ய வேண்டும். இதெல்லாம் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முறையாக நீங்கள் செய்யணும். அப்படி முறையாக இன்று செய்யக்கூடிய பட்சத்தில் கிருஷ்ணருடைய அருள் முழுவதுமாக உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். நிறைய பேர் கிருஷ்ண ஜெயந்தியான இன்று பூஜை செய்வதற்கு ஏற்ற நல்ல நேரம் பற்றி கேட்டிருந்தீங்க. நல்ல நேரம் வழிபாடு செய்யக்கூடிய முறையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இன்று கிருஷ்ண ஜெயந்தியில் மோஸ்ட்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்கிறது. அப்புறம் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முகத்தை ஒரு முறை கழுவிட்டு தூங்குறது. ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசைவ உணவு தவிர்க்க வேண்டும். ஆல்ரெடி நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவிர்த்துருக்கணும். ஸோ நேற்று நாம் ஏதாவது சாப்பிட்ருந்தா கூட மிச்சம் மீதி இன்றைக்கி இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி சாப்பிடக்கூடாது. இன்று 12 மணி வரைக்குமே ரொம்ப முக்கியமான நேரம். அதனால் அசைவ உணவு தவிர்த்துக்கணும். சரி வாங்க, இப்போ இன்று பூஜை செய்கிறதுக்கு நல்ல நேரம் வழிபாடு முறைகளை கொஞ்சம் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நல்ல நேரங்களை தெரிஞ்சுக்குங்க. சிறியவர் பெரியவர் என அனைவருமே இன்று உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணருடைய பிறப்பை கோபியர்கள் கொண்டாடியதை நினைவுபடுத்தக்கூடிய விதமாக இன்று நாமும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தோம். கிருஷ்ண ஜெயந்தியை எந்த நாளில் எந்த நேரத்தில் பூஜை செய்து கொண்டாட வேண்டும் என்பது கண்டிப்பாக நாம் தெரிந்த அந்த நேரத்தில் பண்ணும்போது கிருஷ்ணருடைய அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும். குழந்தை வர வேண்டுபவர்கள் கிருஷ்ணரை இந்த முறையில் வழிபட வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தியான இன்று கிருஷ்ணருக்கு கண்டிப்பாக படைக்க வேண்டிய 5 நெய்வேத்திய பொருட்கள், அவரை பூஜை செய்து வழிபடக்கூடிய முறை ஆகியவற்றெல்லாம் குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க.
மேலும் இந்த நேரத்தில் வழிபாடு செய்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அருளால் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். அது வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ணர் அனைவருடைய வீட்டையும் எழுந்தருளை செய்து அவருடைய அருளை பெறுவதே கிருஷ்ண ஜெயந்தியுடைய நோக்கமாகும். கிருஷ்ண ஜெயந்தி இந்த ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வந்திருக்கு. தேய்பிறை அஷ்டமி, கிருத்திகை, திங்கட்கிழமை, கிருஷ்ண ஜெயந்தியான என பல தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு நாள் ஒரே நாளில் இன்று இணைந்து வர்றதுனால இது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுது. அதுவும் குழந்தை வர வேண்டுபவர்களுக்கு நிச்சயம் பலன் தரக்கூடிய நாளாக இன்றைய கிருஷ்ண ஜெயந்தி விளங்குகிறது. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை எந்த நேரத்தில் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது உங்கள் கைகளில் தான் இருக்குது. தெரிந்து கொள்ளுங்க. ஆகஸ்ட் 26 இன்றைய நாள் காலை 9:13 முதல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 7:30 வரை அஷ்டம திதி இருக்குது. அதனால் கோகுலாஷ்டமி வழிபாட்டினை மேற்கொள்கிறவங்க ஆகஸ்ட் 26ஆம் தேதி இன்றைய மாலை 6 மணிக்கு பிறகு கிருஷ்ண வழிபாட்டை துவங்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட நினைப்பவங்க ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சமயமான ஆகஸ்ட் 26ஆம் தேதி இரவு 9:41 மணி துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:54 வரை உங்களுடைய வழிபாட்டினை வைத்துக் கொள்ளலாம். ரோகிணி நட்சத்திரம் அஷ்டம திதி இரண்டும் சேர்த்து வழிபடுவதற்கான நேரம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 வரை. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நினச்சாலும் சரி, இல்லை இன்றைய நாளே இந்த வழிபாடு செய்யணும்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு எப்படி டைம் வந்து கரெக்டாக ஒத்து போதோ அதற்கேற்ப வழிபாடு செய்யுங்க. குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க வழிபாடு ஏற்ற நேரம் எந்த நேரங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை மாலையில் மேற்கொள்வது தான் வழக்கமாக இருக்குது. கிருஷ்ணரை வரவேற்கக்கூடிய ஆயர்பாடியில் மாலை நேரத்தில் தான் விளக்கேற்றி மேலதாளங்களை சேர்த்து கோபியர்கள் கொண்டாடியதாக சொல்லப்படுது. மகாலட்சுமி வழிபாட்டினையும் மாலையில் செய்வது தான் சிறப்பு என்பதனால கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை மாலையில் துவங்கி இரவு வரை கொண்டாடுவது சிறப்பு. இதுவே கிருஷ்ணர் அவதரித்த நேரமாகவும் சொல்லப்படுது. அதே சமயம் குழந்தை வர வேண்டி கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருப்பவங்க ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டம திதியும் இணைந்து இருக்கக்கூடிய நேரத்தில் வழிபடுவது சிறப்பு. அதனால் ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். அதே போல் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டுக்குன்னு சில முறைகள் ஃபாலோ பண்ணும். கிருஷ்ண ஜெயந்தியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை சுத்தம் செய்கிறது, ஒரு மணப்பலகையில் கிருஷ்ணருடைய படம் அல்லது சிலையை வைக்கிறது, வாசனையான மலர்கள் அலங்கரிக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணும். குழந்தை வரத்திற்கு விரதம் இருப்பவங்க தவழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய குட்டி கிருஷ்ணருடைய சிலையை வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. வீட்டு வாசல் துவங்கி கிருஷ்ணருடைய படம் வைத்திருக்கக்கூடிய இடம் அல்லது பூஜை அறை வரையும் பாதங்கள் வரைய வேண்டும். கிருஷ்ணருடைய படத்திற்கு முன்பு சிறிய நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக நம்மளால் என்னவெல்லாம் முடிகிறதோ அவ அனைத்தையும் படைக்கலாம். பல வகையான கலவை சாதங்கள், இனிப்பு வகைகள், முறுக்கு, சீடை, லட்டு போன்ற பலவிதமான பட்சணங்கள் ஆகியவற்றை பழிக்கலாம், அதாவது படைக்கலாம். அதோடு பழங்கள் என்ன கிடைக்கிறதோ அவற்றையும் படைத்து வழிபாடு செய்யலாம். கிருஷ்ணருக்கு தவறாமல் படைக்க வேண்டிய 5 பொருட்கள் இருக்குது, அதையும் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. பல வகையான நைவேத்தியங்கள் படைத்து வழிபட முடியாவிட்டாலும் 5 பொருட்களை கண்டிப்பாக வைத்து வழிபடுவது மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு. கண்ணனுக்கு மிகவும் விருப்பமான பால் பொருட்களான பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த 5 பொருட்களை படைத்து வழிபாடு செய்யுங்க.
ஐந்து முடியாவிட்டாலும் சிறிது வெண்ணெய் மட்டுமாவது வைத்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் முடியாது என்பவர்கள் சிறிதளவு பாலை காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை அல்லது கற்கண்டு சேர்த்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யுங்க. இன்று மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த 5 இதை வந்து கண்டிப்பாக வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இன்று ஒரு நாள் என்ன விஷயம் தவிர்க்கணும், என்ன மாதிரியான படையல் வந்து நம்ம படைக்கணும், அதுவும் குழந்தை வர வேணுங்கிறவங்க என்ன டைமில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நாட்கள் தான். இந்த 2 நாட்களில் உங்களுக்கு என்றைக்கு வழிபாடு செய்ய முடியும்னு நினைக்குதோ அந்த வழிபாடு வந்து செய்தெடுக்க, அதாவது வழிபாடு உங்களுக்கு எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் சில விஷயங்களை தவிர்க்கணும்னு சொன்னால அதெல்லாம் தவிர்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து இன்றைய நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.